தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்கு உள்ளே அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து செல்லவில்லை என பொதுமக்களிடம் இருந்து வந்த புகாரை தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் நேரடியாக ஆய்வு செய்து ஊருக்குள் வராமல் சென்ற அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து உள்ளிட்ட 6 பேருந்துகளுக்கு 60,000 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவு. உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது ஸ்ரீவைகுண்டம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் பேருந்து நிலையத்திற்கு வராமல் திருச்செந்தூர் மற்றும் திருநெல்வேலி செல்லக்கூடிய அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து செல்லாமல் வெளியே பயணிகளை இறக்கிவிட்டு செல்கின்றது. மேலும் பயணிகள் பேருந்து வசதி இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாக புகார் அளித்தனர். புகாரை தொடர்ந்து நேற்று இரவு மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஸ்ரீவைகுண்டம் புறவழிச்சாலை பகுதியில் சோதனையில் ஈடுபட்டார். அப்பொழுது ஸ்ரீவைகுண்டம் ஊருக்கு உள்ளே செல்லாமல் புறவழிச்சாலை வழியாக சென்ற ஒரு தனியார் பேருந்து மற்றும் 5 அரசு பேருந்துகளின் டிரைவர்களை மடக்கி பிடித்து எச்சரிக்கை விடுத்ததுடன் ரூபாய் 60,000 அபராதமாக விதித்தார். மேலும் இவ்வாறு போக்குவரத்து விதிகளை மீறி செல்லும் பேருந்துகளின் பர்மிட்டும் ரத்து செய்யப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் இரவு நேரத்தில் வாகன சோதனையில் ஈடுபட்டு ஊருக்குள் வராத அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்துகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அபராதம் விதித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்ரீவைகுண்டம் போகலையா?
இல்லை, எங்களுக்கு கிடையாது சார்.
கிடையாது. ஸ்ரீவைகுண்டம் போகணும். இதில் கொடுத்துருக்காங்க. எங்கே யார் சொன்னா? நிர்வாகம் கொடுத்துருக்கு. பர்மிட் கொடுக்குறது நான் தான்.
சரி சார், ஃபாலோ பண்ணிக்கிறோம்
பர்மிட் நான் தான் கொடுக்குறேன். ஏன் ஸ்ரீவைகுண்டம் போகல?
சார். வண்டி இது எக்ஸ்பிரஸ் வண்டி.
என்ன எக்ஸ்பிரஸ் வண்டி?
வண்டி நீங்கள் ஸ்பேர் வண்டி கொண்டாந்து
கீழே போவீங்களா இல்லை மேலே பறந்து போவீங்களா இல்லை தண்டவாளத்தில் போவீங்களா?
இல்லை சார், டிக்கெட்டு போட மட்டும் அடிக்காங்க.
தண்டவாளத்தில் தானே போவீங்க. எக்ஸ்பிரஸ்னா ரோட்டில் போக மாட்டீங்களா? ஏன் ஊருக்கு போய் பஸ்ஸுனா வண்டியில் மக்களை ஏற்றிட்டு போகிறது தானே இருக்கு.
அதனால் சொன்னாங்க நிர்வாகத்தை சொல்லுங்கள். நாங்கள் வண்டி எங்களுக்கு
மக்களை ஏற்றிட்டு போகிறது தானே பஸ் இருக்கு.
நாங்கள் ரெடி சார். நீங்கள் அங்கே சொன்னீங்க நாங்கள்
பர்மிட்டு ஸ்ரீவைகுண்டத்தை போயிட்டு தான் போகிறது தான் பர்மிட் இருக்கு.
சார். இப்போ எல்லா வண்டியும் நாங்கள் இது வந்து 56 ரூபா டிக்கெட் சார்.
வண்டி பர்மிட் வயலேட்
அதான் சார் டிக்கெட்டு போட மாட்டாரு.
எல்லாமே 50 ரூபா டிக்கெட்டு.
இருங்க இருங்க, நீங்கள் 56 ரூபா போடுறது 60 ரூபா போடுறதுலாம் இல்லை.
என் வண்டிக்கு 56 ரூபா டிக்கெட்
நீங்கள் போய் மக்களை ஏற்றிட்டு போகணும் இல்லாமல் சும்மா வண்டியை நேராக போட்டுருந்தா அங்கே உள்ள அந்த பேசஞ்சர்லாம் ஏறு.
சார். போகிற வண்டியெல்லாம் போகுது சார். எஸ்எஃப்எஸ் இருக்குது, உள்ள லோக்கல் வண்டி எல்லாமே போகுதா சார். இது நம்ம வண்டி பாயிண்ட் சார். அதனால் சரி சார், நீங்கள் சொல்கிறது சரி சார்.
இதெல்லாம் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. பர்மிட் வயலேஷனுக்கு ஃபைன் போட்டு தான் ஆகும். புரியுதுங்களா? பர்மிட் வயலேஷனுக்கு ஃபைன் போட்டு தான் ஆகும்.
இல்லை சார், இல்லை சார், அவங்க நிர்வாகம் கொடுத்த
நிர்வாகம் இது
அது யார் கொடுத்தாங்கிறத அப்புறம் பேசிக்கலாம்.
சரி சார்.
பர்மிட் வயலேஷனு உருப்படியாக உள்ளே போய் பேசஞ்சர் ஏற்றிட்டு போக மாட்டீங்க. எதுக்கு வண்டி ஓட்டுது? நட்டத்துலையா ஓட்டுறதுக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. பேசஞ்சர் ஏற்றிட்டு போக மாட்டீங்களா?
சார், ஏற்கனவே சார் அங்கே திருச்செந்தூர்லேருந்து ஏற்றி தான் வந்துட்டு இருக்கு சார்.
ஏங்க ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ள போகல.
சார் எனக்கு சிறுவர்கள் அளவு கிடையாது சார்.
யார் சொன்னது உங்களுக்கு அப்படியே?
எனக்கு மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் அப்படி சொல்லல சார். நான் அவங்க சொல்ல தானே சார் நான் செய்ய முடியும். எனக்கு மேலே அதிகாரம் இருக்கும்போது அவங்க சொல்ல நான் கேட்கணும்.
சரி, அவர் எல்லாருக்கும் சேர்த்தே ஃபைன் போட்டுருந்தான், அவருக்கும் சேர்த்து ஃபைன் போட்டுருந்தான்.
சரி ஓகே சார். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எல்லா வண்டியுமே உள்ளே போடுறேன், எல்லா வண்டியுமே உள்ளே போகிற மாதிரி
நல்லா
சார் நீங்கள் சொன்னால் நாங்கள் போகிறோம், நாங்கள் மாட்டோம்னு சொல்ல எல்லா
பண்ணிடுவோம். நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக போயிடுவோம் சார். நீங்கள்
எல்லாரும்
வண்டியும் உள்ள போகிறோம்,
நாளை
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
நைட்டு போக சொல்லுவோம்.
சார் இந்த ஒரு தடவை நீங்கள் என்னை வான் பண்ண நாளை இருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவோம் சார்.
வார்னிங்லாம் கிடையாது, வார்னிங்லாம் நிறைய பண்ணியாச்சு, வார்னிங்லாம் பண்ணியாச்சு.
சரி
ஸோ அதனால ப்ராப்பராக ஃபைன் போட்டுருங்க, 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 எழுதுங்க. ஏன்னா வார்னிங்லாம் பல தடவை சொல்லியாச்சு, நீங்கள் எதுவும் கேட்குற மாட்டீங்க.
வாழ முன்னாடி வாழ போனேன் உங்களோட சேர்ந்தது.
ஸோ அதனால் இதை ப்ராப்பராக வந்து
நீங்கள் பிஎம் அடிங்க, வண்டி நிப்பாட்டி அடிங்க, வண்டியை பிஎம் அடிங்க. அது நம்மளாம் படிச்சிருக்கோம், வண்டியை பிஎம் அடிங்க.
சார் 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 நாங்கள் எங்களுக்கு ஒரு 8-9 வருஷமாக நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார்.
ஒன்றுக்கு சார் நீங்கள் ஒரு ரூபாய் வாங்கி கொடுத்தா நாங்கள் பேச முடியும்.
சார் எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அடுத்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம்.
நாங்கள் எங்களுக்கு
எங்களுக்கு
பல முறை சொல்லியாச்சுங்க.
தெரியாது, காலையிலேருந்து அடிக்கோம்.
சார் நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்? நிர்வாகிகள் உத்தரவு கொடுக்கு, அதுபடி தான் நாங்களும் செயல்பட்டு இருக்கோம். எங்களுக்கு மேலே அதிகாரி இருக்காங்களா சார்?
நிர்வாகம் இல்லை, உங்கள் ஜிஎம் வந்து இன்னைக்கு உங்கள் ஜிஎம் வந்து உள்ளே போக சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கோம்.
எங்களுக்கு பிஎம் இருக்காங்க, ஜிஎம் இருக்காங்க, எம்டி இருக்காங்க.
அது மாதிரி சொல்லாத ஆளுங்களை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன உறுதி போயிருக்காரு. பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது, புரியுதுங்களா? அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பேசஞ்சர்லாம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ளே பஸ் வர்றதில்லை, நேராகவே போயிட்டுருக்கு. பல முறை கொடுத்துமே இது செயல்பட மாட்டேங்கிறாங்க. முறை சொல்லி சொல்லி பார்த்து நீங்கள் வந்து இல்லீகலாக செயல்படுறது தெரியல. அதனால சட்ட விதிமுறைகளை செயல்படுத்துறது சரியாக வருமானு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பிரஸ்னா எப்படிங்க? என்ன வண்டி தண்டவாளத்தில் எப்படி வருது?
அது நீங்கள் மேலே பேசுங்க, நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
நீங்களா என்ன நீங்களா ஒன்று ஓட்டிட்டு நீங்களா ஒன்று போட்டுட்டு போவீங்களா?
எங்கள் நாங்களாம் சார் ஓட்டுதான் வண்டியை, நாங்கள் கிடையாது, நாங்கள்
எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை
மனுஷனுக்கு
ஓட்டல சார்.
சார்.
தானேங்க போகிறது, மனுஷனை ஏற்றிட்டு போகிறது தானேங்க போகிறீங்க.
ரைட்டு தான் சார். எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கும் கவர்மெண்ட் அதிகாரி இருக்காங்க, மேனேஜ்மெண்ட் சார் எல்லாமே இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அதிகாரிகள் அனைவரும் இந்த மாதிரி நான் நிறுத்தாமல் போக சொல்லலை, அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. எல்லா வண்டியும் உள்ளே போக சொல்கிறது தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி அங்கே டைம் கீப்பரை போட்டு நான் எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை அவங்க எனக்கு அப்படி சொல்லி தான் அன்றைக்கி கண்டிப்பாக போயிருப்போம் சார்.
அப்படி இருக்கிறது
இல்லை சார், நாங்கள் சொன்னால் வண்டி போவோம்.
எந்த ஆர்டருமே எங்களுக்கு கொடுக்கல சார்.
அந்த என்ன சாருங்க செக்யூரிட்டி எழுதி கொடுத்துருக்காங்க.
எந்த ஆர்டருமே எங்களுக்கு கொடுக்கல
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை
எந்த
சார்.
கொடுப்போம் சார்.
நாங்கள் என்ன சார், நீங்கள் தான் சார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
எந்த
அவங்க சொல்கிறத உபயோகப்படி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார் எங்களை சார் நீங்கள் ஆய்வாளர்
பர்மிட்டு
எங்களோட ஒர்க்கை நாங்கள் அவங்க சொல்லப்படி நாங்கள் கேட்டு வேலை பார்த்துருக்கோம்.
பர்மிட்டு கொடுக்குற அத்தாரிட்டி, பர்மிட்டு கொடுக்குற அத்தாரிட்டி நான் தான்.
நீங்கள் எங்களை நீங்கள் பண்ண எப்படி சார்?
எனக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு தனி பர்மிட்டு
சார் ஆய்வாளர் செகண்ட் இன்ஸ்பெக்டர் எழுதி கொடுத்துருக்காரு பாருங்க, வண்டியை மறித்து எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன பாருங்க எழுதி வண்டி அந்த வண்டியை உள்ள நேராக போல எழுதி கொடுத்துருக்காங்க.
என்ன எழுதி கொடுத்துருக்காரு? ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணாம், ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணாண்ணா,
நாங்கள் நமக்கு ஒன்றுமே கிடையாது. இல்லை
ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணான்னு எழுதி கொடுத்துருக்காரா?
இல்லை எங்கள் ஆய்வாளர் தான் எழுதி கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணான்னு எழுதி கொடுத்துருக்காரா?
அது நீங்கள் தான் பேசணும் சார்.
நீங்கள் என்ன எழுதி கொடுத்துருக்காரு?
வண்டி லைனில் இந்த வண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் நாங்கள் நேராக வந்தோம்.
அது பார்த்துக்கலாம். பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிறது தான் இருக்குது. இதுக்கு அந்த பக்கம் போய் ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ 5 நிமிஷமோ ஆக போகுது. 5 நிமிஷம் போகிறதுனால அங்கே ஒன்றும் பெரிய ராக்கெட் லான்ச் ஒன்றும் நின்று போயிடாது, சரிங்களா? அப்படியே அங்கே நடக்க போகுது எதுவும்
இல்லை அப்படிலாம் கிடையாது சார். நான்
சார் நாங்கள் எங்கள் சேவையை கரெக்டாக செய்கிறோம் சார்.
மக்களையும்
சார் நாங்கள் அடிமட்ட வேலைக்காரங்க, வேலை பேசுகிறதுன்னு பாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது யாரோ ஒருத்தர் அவர் எடுத்து வந்து காமிக்கட்டும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
சரி சார், சரி சார், நீங்கள் நாலு
நீங்கள் இல்லைன்றீங்களே, உங்கள் ஆஃபீஸரோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இந்த வேலையில் போவேணான்னு சொல்கிறாரு, அவர் வந்து ஃபைன் கட்டட்டும்.
ஆ சரி சார். நாங்கள்
கொடுத்துருவோம்.
வந்து கேளுங்க, நாங்கள் பப்ளிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம், வண்டியில் வச்சுக்கிட்டு இருக்கு
நாங்கள் வெஹிக்கிள், இந்த வெஹிக்கிள் போகல, இந்த வெஹிக்கிள் போகல, இந்த வெஹிக்கிளுக்கு ஃபைன் போடுறோம். ரெஸ்பான்சிபிலிட்டி யாருங்கிறத நீங்களும் உங்கள் எம்டி, உங்கள் ஜிஎம், சிஎம்
சார். எங்களுக்கும் தகவல் வரணும் சார்.
சார்
நீங்கள்
எல்லாரும் பேசி முடிவு பண்ணு.
நாங்கள் கரெக்டு தான் சார்.
வார்னிங் கொடுக்கணும் சார். எங்கிட்ட தகவலே வரல.
சார் அதாவது சார் ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு
நாங்கள் இப்போ தான் வாரோம் வண்டியில்.
இதெல்லாம் எல்லாம் சட்ட விதிமுறையை மீறாமல் இருக்கணுங்கிறது உங்களுடைய அடிப்படை
ஒரு
இல்லை எப்படி சார் நாங்கள்
கடமை.
இல்லை சார், நான் சொல்கிறேன், நம்ம கொடுத்ததை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
புரியுதுங்களா? நீங்கள் பண்ண தவிர இன்னொரு தவறோட சுட்டி காமிச்சு
ஆ இல்லை, நான் தவறு பண்ணல சார், நாங்கள் தவறு பண்ணலை.
நாங்கள் தவறு பண்ணல சார். நாங்கள் பப்ளிக் வண்டியில் எப்படி சார்
நான் தவறு அதை பண்ணல.
நிர்வாகம் சொல்கிறத நாங்கள் செஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார்,
தவறு பண்ணுவோம்?
இருங்க,
அவ்வளோதான். இதை தவறு நாங்கள் எந்த தவறுமே நாங்கள் பண்ணலை. எங்களுக்கு கொடுத்த இதை நாங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் அப்படி நீங்கள் தப்பு பண்ணல, அப்புறம் எங்கிட்ட ஆர்கியூ பண்ண வேலையே இல்லை.
ஆமாம் சார், பண்ணலை சார். இல்லை, நீங்கள் என்னை ஃபைன் போட சொல்கிறது கஷ்டமாக இருக்குல்ல சார். நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
இந்த வண்டிக்கு ஃபைன் போடுவான்.
சரி, ஓகே ஓகே சார்.
அது நீங்கள் பண்ண தவறு இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபைனை கட்ட தேவையில்லை.
சரி
யார் அந்த வண்டியை அந்த ரோட்டில் போக சொன்னாரோ அவர் தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி.
சரி ஓகே சரி
போய் கையெழுத்து போட சொல்லுது எங்க
ஃபைன் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு தான் போனது. இல்லை, நீங்கள் எப்படி நீங்கள் தானே வயலேட் பண்ணியிருக்கீங்க.
பிஎம் கேளுங்க, வண்டியை பிஎம் வந்து
வண்டியை நீங்கள் தானே எடுத்து வந்திருக்கீங்க. ஜிஎம் எடுத்து வரல.
சார். அவங்க எங்களுக்கு பெர்மிஷன்
ஜிஎம் வந்து அதுக்கு பிறகு அந்த
சார்.
கொடுக்கலாம் சார்.
பிரச்சனையெல்லாம் ஜிஎம் வந்து
நீங்கள் என்ன, நாங்கள் அவங்க சொல்றதை நாங்கள் செய்ய முடியும் சார்.
எங்களுக்கு கொடுத்த பெர்மிட்டில் நாங்கள் ஓட்டிட்டு இருக்கோம் சார். பிரச்சனை
எங்கள் பிரான்ச் மேனேஜர் எங்கிட்ட
ரோட்டுக்குள்ளே உள்ளே போகல,
இல்லை சார்.
சொல்லலாம். நாங்கள் வண்டி எடுத்து போது அவங்க சொல்றதை நாங்கள் செய்ய முடியும்.
எங்களுக்கு அது அளவு கிடையாது சார். என் வண்டி கிடையாது.
கலெக்டர்கிட்ட பேசுற மாதிரி பேசல, நீங்கள் பேசுங்க.
நான் உள்ளே போக முடியல சார்.
போட்டு செலன்னு வாங்கிட்டு என்ன பஞ்சாயத்துல அப்புறம் வந்து பேசுங்க.
சார், நான் எப்படி முதல்ல பேச முடியும்? எனக்கு கொடுத்த இதில் தான் நான் செய்கிறேன். இதை நானே எழுதுனா நானே ஒத்துக்கணுங்கிறத நம்ம கொஞ்சம் பேசுங்க. உங்களுக்கு தெரியாது, லோக்கலில் நீங்கள் இருக்கீங்க மட்டும் உங்களுக்கு தெரியும்.
பார்த்து செய்ய மாட்டோம். நாங்களும் வந்து எங்கள் மேலே பழி போடுவோம்.
நீங்கள் போய் அதை உங்களுடைய பிஎம் தானே சொன்னார், அவரை கொண்டாந்து என்கிட்ட பேசுங்க, வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க.
ம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.